அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். அடிக்கடி நான் வந்து உங்ககிட்ட ஒற்றுமை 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 பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு அர்த்தம் நமக்கு தெரியணுங்க எல்லாருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம சத்தம் போட்டிருக்கோம், அவன் நம்மளை ஏசுறான், இவன் நம்ம ஏசுறான், இவன் நம்மளை பற்றி இழிவாக பேசுகிறான், நம்மளை தரக்குறைவாக பேசுகிறான், நம்ம மதத்தில் பேசுகிறான், மொழியில் பேசுகிறான், இனத்தை பேசுகிறான், பள்ளிக்கூட, இதெல்லாம் எதுக்கு காரணம்? இதுக்கெல்லாம் என்ன காரணங்க? அடிப்படை காரணம் என்ன? நம்மக்கிட்ட ஒற்றுமை இல்லை. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் மாதிரி நம்ம எல்லாம் ரெண்டு பட்டு கிடக்கிறோம். ரெண்டு என்ன பத்து பட்டு கிடக்கிறோம். அப்ப எதிரி வந்து எது வேணா சொல்லுவாங்க, யாருக்கு வேணாலும் நம்மளை பத்தி எவ்வளவு இழிவா பேசணுமோ, எவ்வளவு அசிங்கமா பேசணுமோ அதெல்லாம் பேசுவாங்க. எங்க நம்ம சமூகம் ஒன்று சேர்ந்து பாருங்க, ஒற்றுமை இருக்க பாருங்க, ஒற்றுமை வாரியத்தை அமைங்க, ஒற்றுமையை அமைச்சு இந்த ஒற்றுமை சூழ்நிலையை உருவாக்குங்க. அது யாரு தலைவராக இருக்குன்ற அவசியம் எதுவுமே பேச தேவையில்லை. யாராவது இருந்து அதை ஒருங்கிணைத்து நாம் ஒற்றுமையை உருவாக்குவதற்குள்ள சூழ்நிலை உருவாக்குங்க. மஇகா இருக்கின்றது, அடிலான் இருக்கின்றது, டிஏபி, இன்னும் என்னென்னமோ கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து ஏங்க ஒரு இயக்கத்தை, சமூக இயக்கத்தை உருவாக்க வேண்டும். கட்சி என்பது வேற, அரசியல் வேற. பொது சிந்தனையில நம்ம இந்திய சமுதாயம் ஒன்று சேர்வதற்கு என்னென்ன சிந்தனை இருக்கிறதோ அதை யோசிச்சு பார்ப்போங்க. எங்க சேர்ந்து சிந்த பாருங்க. அந்த மாதிரி ஒரு வாரியத்தை அமைச்சு இந்த நாட்டில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரே குரலாக பேச ஆரம்பித்தோம் என்றால் அடுத்தவன் பார்த்து நம்மளை வந்து மதிக்கக்கூடிய சூழ்நிலை, பயப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆக இந்த சிறுபான்மை வந்து செல்வாக்கு கல்வியில, பொருளாதாரத்தில், எல்லா அடிப்படையிலையும் மேலே இருந்தோம் சொன்னாக்க நம்மளை கண்டு பயப்படுவாங்க. அதே ஒற்றுமையும் ஒண்ணு. ஆக இந்த சூழ்நிலையை உருவாக்குங்க. என்னங்க ஒரு சின்ன பிரச்சனை கிடைச்சா போதும், அந்த கட்சி அதை செய்துச்சு, இந்த கட்சி இதை செய்துச்சு. குறிப்பா மஇகா செய்த நல்லதெல்லாம் பேச மாட்டோம். மஇகா மஇகாவோட ஏதாவது சின்ன தப்பு நடந்தா போதும் பேசுறது. எங்க இன்னைக்கு அழகான தலைவர் இருக்காருங்க, அதே போல வேற கட்சிகளையும் நல்ல தலைவர் இருக்காங்க. ஆக இதெல்லாம் அனுமதிச்சு ஒரு இயக்கத்தை உருவாக்கி, ஒற்றுமை என்ற இயக்கத்தை உருவாக்கி ஒற்றுமையாக இந்த இந்திய சமுதாயம் இருக்குமே ஆனால் நம்மளை அசைக்க யாரும் இல்லைங்க. அதை செய்யுங்க முத எல்லாரும், சரிங்களா? நான் உங்க நண்பர், என்றும் உங்களிடம் பிரியாத James Kalimuthu என்பதை மறந்து விடாதீர்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க.